உன்னை பற்றி முழுமையாக உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துகளுக்கு எல்லாம் நீ கவலை கொள்ளாதே. நீ யாருக்காக எதையெல்லாம் செய்தாயோ அவர்கள்தான் கொடுவாள் கொண்டு உன் கழுத்தை அறுப்பார்கள். கொடுத்தது பெரிது என்றாலும் மறந்திடு, பெற்றது சிறிது என்றாலும் மறவாதிரு. தேவையான இடங்களில் அடங்கி போகவில்லை என்றால் தேவையில்லாத இடத்தில் அடக்கிவிட்டு போகும் விதி. உணர்ச்சி வசப்பட்டு வரும் வார்த்தைகளை விட அமைதியாக வரும் வார்த்தைகளில்தான் உண்மையும் உறுதியும் அதிகம். உங்களுக்கு புன்னகை தேவை என்பதை அறிந்து அதை உங்களில் உண்டாக்குபவரே மனிதர்களில் அழகானவர். அதிகமாக ஆசைப்படுவதும் அதிகமாக கோபப்படுவதுமே இருப்பதை இழப்பதற்கு காரணமாக இருக்கும். ஒரு கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையாக செயல்பட்டால் அவன் வாழ்க்கையில் துன்பங்களிலிருந்து விடுபடுவான். எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் உன் பலத்தின் பலம் உனக்கே தெரியும். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலை உயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். எதை உணர்கிறீர்களோ அதையே ஈர்ப்பீர்கள். எதை கற்பனை செய்கிறீர்களோ அதையே உருவாக்குவீர்கள். நீ உண்ட உணவும் நீ செய்த தர்மமும் மட்டுமே உனக்கு சொந்தம். உண்மை முதலில் தோற்பது போல் தெரிந்தாலும் முடிவில் அதன் தோள்களில்தான் வெற்றி மாலை வந்து விழும். மனதை அடக்கத் தெரிந்தவனுக்கு மனம் சிறந்த நண்பனாகிறது. அவ்வாறு செய்ய தவறுகிறவனுக்கு மனமே பெரும் விரோதியாகிறது. நாம் எண்ணங்களால் கட்டமைக்கப்படுகிறோம். எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். நம் எண்ணம் தூய்மை அடையும் போதுதான் மகிழ்ச்சியும் நிழலைப் போல நம்மை விலகாமல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை.